வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியாக, இன்றைக்கு ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னுக்கு ஒரு போராட்ட குழுவினர் ஒரு போராட்டத்தை தொடங்கி இருக்கணும் ஒரு செய்தி. அடுத்ததாக சஜித் பிரேமதாச, எதிர்கட்சி தலைவர், முன்னாள் ஒரு மந்திரியாக இருந்தவர், அவரையும் ஒரு விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரப்பட போகுது என்று சொல்லி ஒரு செய்தி. இப்போ ரணில் விக்ரமசிங்கவுக்கு அடுத்து சஜித் பிரேமதாசாவும் விசாரணைக்குட்படுத்தப்படுவார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று போகுது. அடுத்ததாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவுக்கு 400 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தாலும் தகும் என்ற மாதிரி ஒரு செய்தி உண்டு. அடுத்தது ஜனாதிபதி நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சென்று கச்சதீவுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கு முல்லைத்தீவு பகுதியில் சில அபிவிருத்தி அங்குரார்ப்பணங்கள் கூட்டங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அது பற்றிய ஒரு மீதி ஒரு செய்தி உண்டு. இன்றைய செய்தியில் இவ்வளவு விஷயத்தையும் விரிவாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து இணைந்து பார்க்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செய்திகளை விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அதிகாலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலிமுகத்திடலை அண்மித்த ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னுக்கு நிறைய கூட்டம் கூடியிருக்குது. போராட்டக்காரர்கள் எல்லாம் வயோதிபர்களான போராட்டக்காரர்களாக இருக்கணும். அவர்கள் என்ன சொல்லினோம் என்று சொன்னால், 2020ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் வேலை செய்து போட்டு பென்ஷன் ஆனவர்கள் அல்லது அந்த நேரத்தில் வேலை செய்தவர்களுக்கு ஓய்வூதியம் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், மற்றது சம்பள அதிகரிப்பு அதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை, கிடைக்காமலுக்கு யாழ்ப்பாணத்தில் போய் அபிவிருத்திகளை ஜனாதிபதி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த எண்ணத்தை வச்சு கொண்டு எதிர்கட்சிகள் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கலாம், ஒரு போராட்டக்காரர்களை தூண்டிவிட்டிருக்கலாம் என்றுதான் எண்ணக்கூடியதாக இருக்கிறது. அந்த போராட்டம் இன்றைய தினத்திலே நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போய் ஜனாதிபதி அங்கே சில அபிவிருத்தி திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதே நேரத்தில் இங்கே வந்து காலிமுகத்திடல்ல ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் நிற்கிற நேரத்தில் பார்த்து ஏன் ஒரு போராட்டம் வர வேணும் என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று வருது. அந்த கேள்விக்கு விடையை நாங்கள் பார்க்கிறோம் என்றால் இப்படித்தான் பார்க்கலாம். என்ன மாதிரி என்று சொன்னால், அரசாங்கத்தில் உள்ள அரச பணங்களை கொண்டு போய் அங்கே விளையாட்டு மைதானத்தை அமைக்கிறீர்கள், மற்றது துறைமுகம் மீன்பிடி துறைமுகத்தை அமைச்சு கொடுக்கிறீர்கள், மற்றது முல்லைத்தீவு பகுதியில் வேறு வேறு அபிவிருத்தி திட்டங்களை செய்கிறீர்கள். இப்படி ஏகப்பட்ட திட்டங்களையும் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்து யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஒன்று திறக்கிறீர்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது இவ்வளவு காசையும் செலவழிக்கும் பொழுது எங்களுடைய ஓய்வூதியங்களை ஏன் வழங்கவில்லை என்று சொல்லி ஒரு கேள்வியும் தங்களுடைய சம்பள அதிகரிப்பு தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லியும் ஒரு போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கணும். சிங்கள மக்கள் தான் கூடுதலாக, முஸ்லிம்களும் அதில் நிற்கணும், தமிழர்களும் இருக்கக்கூடும். இதில் வந்து இந்த எதிர்கட்சிகள் தூண்டி விட்டிருக்கலாம். இந்த நேரம் அமைதியாக இருக்க விடக்கூடாது அரசாங்கத்தை. இப்படி ஒரு போராட்டத்தை தொடங்கிவிட்டால் இந்த தொழிற்சங்கங்கள் தான் போராட்டங்களை கொண்டு நடத்தக்கூடிய இருக்கிறது. இப்ப அறக்கலிய போராட்டமும் தொழிற்சங்கங்கள் தான் தொடங்கி இந்த போராட்டத்தை கொண்டு வந்தது. இந்த தொழிற்சங்கங்கள் போராட்டத்தை நடத்தினால்தான் சர்வதேச அங்கீகாரமும் கிடைக்கும். ஆனபடியால் தொழிற்சங்கங்களை தூண்டிவிட்டு இப்படி ஒரு போராட்டத்தை தொடக்கி இருப்பினும் எதிர்கட்சிகள் அவைகளுடைய நோக்கம் என்னென்றால் இப்படி ஒரு 4-5 தொழிற்சங்கங்களை தூண்டிவிட்டு ஒரு பெரிய போராட்டமாக அறக்கலியை போல ஒரு போராட்டத்தை உருவாக்கிவிட்டால் இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுக்கலாம். அப்படி நெருக்கடியை கொடுக்கும் பொழுது தங்களுடைய கைதுகள் எல்லாம் நிப்பாட்டி வைக்கப்படும். அரசாங்கம் அச்சப்பட்டு போகும். எதிர்கட்சிகளோட கை வைத்தால் இப்படி இப்படி ஆக்களை தூண்டிவிட்டு போராட்டக்காரர்களை தூண்டிவிட்டு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்களு என்று சொல்லி ஒரு அச்சத்தை ஊட்டலாம் என்ற நோக்கத்தோட தான் இந்த போராட்டம் தொடங்கப்பட்டது என்று எண்ணக்கூடியதாக இருக்குது நண்பர்களே. அடுத்ததாக வருங்காலங்களில் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். 4ஆம் மாடிக்கு அவரையும் விசாரணைக்கு அழைக்கப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. என்ன காரணம் என்றால், அவர் முன்னைய ஆட்சி காலங்களில் அமைச்சராக இருந்த பொழுது அந்த அமைச்சின் கீழ் வேலை செய்த ஊழியர்களை துஷ்பிரயோகம் செய்து அதில் நிறைய ஊழல்கள் செய்தார் என்று சொல்லியும், தன்னுடைய அமைச்சு மட்டத்திலேயும் எக்கச்சக்கமான ஊழல்களை செய்து அரசாங்கத்தினுடைய நிதியை வீண் விரயம் செய்து எல்லாத்தையும் வீணடிச்சார், அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றம் சம்பந்தமாக 4ஆம் மாடிக்கு அழைத்து குற்றப்புலனாய்வு துறையினர் எதிர்கட்சி தலைவராக இருந்த இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாச அவர்களையும் விசாரிக்கப்பட இருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இது நிச்சயமா முன்னாள் ஜனாதிபதிகள் மட்டுமல்ல, எதிர்கட்சியாக இருந்தவர்கள், மற்றது மந்திரிகளாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் ஊழல்லாம் செய்திருக்கணும். அந்த நேரம் இருந்த அரசாங்கங்களுக்கு கீழே இருந்தவர்கள் அத்தனை பேரும் பயங்கர ஊழல் செய்திருக்கணும். கீழே இருந்து பிடிச்சு பிடிச்சு விசாரிச்சு கொண்டு வந்தால்தான் மேலே உள்ள தலைகளை சரியாக அமர்த்தலாம் என்று சொல்லி இந்த அரசாங்கம் நினைச்சிருக்குது. ஆனபடியால் சஜித் பிரேமதாசாவும் அடுத்ததாக கைது செய்யப்பட்டு அல்லது விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று சொல்லுவது. அடுத்ததாக முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அவர் ஒரு பொதுவிலே ஒரு கூட்டம் ஒன்றில் ஒரு நேர்காணலில் ஒரு செய்தியை சொல்றார். அவருடைய கருத்து என்ன மாதிரி என்று சொன்னால், 2010ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு போராட்டம் நிறைவுக்கு வந்தது. 2010ஆம் ஆண்டிலிருந்து சர்வதேசத்திலிருந்து வந்த நிதிகளும் எக்கச்சக்கமான நிதிகள் வந்திருக்குது. அந்த நிதிகள் எல்லாத்தையும் எக்கச்சக்கமாக துஷ்பிரயோகம் செய்து ஊழல் செய்தவர் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச தான். எக்கச்சக்கமான பின்னு கீழுக்கு இருந்த அவருக்கு கீழ்மட்டத்தில் இருந்த நண்பர்கள், மந்திரிமார், மற்றது வேற அதிகாரிகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கண்கடு தெரியாமலுக்கு ஊழல் செய்தது. அந்த ஊழல்களுக்கு அவருக்கு தண்டனை கொடுக்கிறதா இருந்தால் 400 வருடங்கள் தண்டனை கொடுத்தால்தான் தகும் என்று சொல்லி சொல்றார். ஒரு கான்ஃபரன்ஸோ ஒரு மாநாடு ஒன்றுக்கு சீனாவுக்கு இங்கிருந்து 60 பேரை விமானத்தில் ஏற்றி கொண்டு போயிருக்கிறார். அவ்வளவு பேரையும் கொண்டு போய் அவ்வளவு பேரையும் தங்க வச்சு அவ்வளவு பேரையும் திருப்பி கொண்டாருக்கு இவ்வளவு செலவழிஞ்சிருக்கும். இப்படி இப்படியெல்லாம் நிறைய ஊழல் செய்திருக்கிறார் என்று சொல்லி அவரை 400 ஆண்டுகள் சிறையில வச்சாலும் தகும், அவ்வளவு குற்றம் செய்திருக்கிறார், ஊழல் செய்திருக்கிறார் இந்த நாட்டுக்கு என்று சொல்லி சரத் பொன்சேகா இன்றைக்கு ஒரு செய்தியில சொல்றார். அவர் இன்னும் என்று சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், தன்னை அரசியலுக்கு கொண்டு வந்தது இந்த ரணில் விக்ரமசிங்கா தான் கொண்டு வந்தவர். மஹிந்த ராஜபக்சவை அமர்த்துறதுக்காக அந்த நேரம் மஹிந்த ராஜபக்ச போரில் தான் தான் வென்றவர் என்று காட்டிக்கொண்ட பொழுது அதை வெல்லுவதற்கு ஒரு ஆள் வேணும் என்றால் அந்த நேரம் போராட்டத்தில் இராணுவ தளபதியாக இருந்த இந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தான் அதுக்கு தகுதியான ஆள் என்று சொல்லி அவரை ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக்கி அல்லது ஒரு அரசியல்வாதியாக்கி அவரை தேர்தலில் நின்று வெற்றி பெற பண்ணினால் அவருக்கு இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கோட்டம் அடங்கும் என்று சொல்லி ஒரு அரசியல்வாதி ஆக்கிவிட்டது ரணில் விக்ரமசிங்கா தான் என்று சொல்லியும், இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவை பார்க்கும் பொழுது தனக்கு கவலையா இருக்குது, இவ்வளவு மோசமாக அடிபட்டு போய் நிற்கிறார் என்று சொல்லி அவருக்கு கிடைத்த தண்டனை போல ஒரு தண்டனை தான் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவுக்கும் கிடைக்க வேணும். மஹிந்த ராஜபக்சவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவராகத்தான் இருக்கிறார். ரணிலை போல அவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவரை கொண்டு போய் சிறையில போடுறதா இருந்தால் 400 ஆண்டுகள் சிறையில போட்டாலும் தகும் என்று சொல்லி முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக நேற்றைய தினம் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் போயிருந்தார். அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு கார்ட்டூன் ஒன்று பார்த்தேன். யாழ்ப்பாணம் போய்களை யாழ்ப்பாணம் செம்மணியை தாண்டி போறாராம். செம்மணியை தாண்டி அங்கால யாழ்ப்பாணம் தெரியுது, பனைமரங்கள் தெரியுது. யாழ்ப்பாணம் போய்களை அந்த பாதையில போய்க செம்மணி பக்கத்துல அவர் முகத்தை மூடிக்கொண்டு செம்மணி பக்கத்தை திரும்பி பார்க்காம போறாருன்னு சொல்லி ஒரு கார்ட்டூன் உண்டு. நல்லா இருந்தது. உண்மையும் தான். அப்படித்தான் சில கருத்துக்களை சொல்ல வேணும் அரசாங்கங்களுக்கு. ஏனென்றா அப்பா சிந்திப்பினம். வேற ஒரு கார்ட்டூன் வந்திருக்குது, ஒரு கருத்து படம் வந்திருக்குது, ஜனாதிபதி செம்மணியை தாண்டி போன வராம அங்கே போக இல்லையா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அறிவுறுத்தலாகவும் இருக்கும். அது நல்லதுதான், நல்ல ஒரு இது வந்திருந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் போய் ஆக்கபூர்வமான நல்ல நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். அது விளையாட்டு மைதானமாக இருக்கட்டுக்கும், அதை விட கச்சேரி வளாகத்தில் ஒரு இமிக்ரேஷன், ஒரு குடிவரவு குடியகல்வு காரியாலயம் ஒன்றை திறந்து நேற்று ஒரு பாஸ்போர்ட் அலுவலகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்குது. அந்த பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறந்து வைக்கும் பொழுது அங்கே ஒரு கல்வெட்டொன்று பொறிக்கிறது வழக்கம். ஒரு மரபு வழியில இலங்கையில் உள்ள அரசாங்கங்கள் ஒரு அலுவலகத்தை திறக்கிறதா இருந்தால் ஒரு முக்கியமான அலுவலகத்துக்கு ஒரு கல்வெட்டை செய்து அந்த கல்வெட்டில் பொறிக்கிறது. இத்தனையாம் தேதி இத்தனையாம் ஆண்டு இப்படி இன்னாரால இது திறக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு எழுத்தும் இருக்கும், அதுல ஒரு விவரம் இருக்கும். அந்த விவரம் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இலங்கை வரலாற்றில மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. தமிழில தான் மேலுக்கு எழுத்து வருது. இலங்கை வரலாற்றில முதலாவது சிங்களம், இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது tamil வரும். சில வேளைகளில் முதலாவது சிங்களம், இரண்டாவது tamil, மூன்றாவது ஆங்கிலம் அப்படியும் வந்திருக்குது. இங்க வந்து என்ன மாதிரி செய்திருக்கணும்னு சொன்னால், கச்சேரி வளாகத்துல முதலாவது தமிழில் விவரத்தை எழுதி போட்டு இரண்டாவது தான் சிங்களம், அதுக்கு அடுத்தது ஆங்கிலம் என்று வருகிறது. அதுல தமிழிலும் ஜனாதிபதி தன்னுடைய பேரை போடாமலுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த அலுவலகம், இந்த பாஸ்போர்ட் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது என்று சொல்லி தமிழில எழுதி ஒரு கல்வெட்டை உருவாக்கி இருக்கணும். இது ஒரு மனதுக்கு மகிழ்ச்சியானதும் ஒரு முன்னுதாரணம். இது இப்படித்தான் ஒரு நன்மதிப்பை மக்கள்கிட்ட பெறுறது. இதுக்கு கூடிய அரசியல்வாதிகளும் கூட tamil அரசியல்வாதிகள் சொல்லினும் இது திட்டமிட்ட சதி, வேணுமென்று ஏமாற்றி செய்தவர் என்று சொல்லி. ஏமாற்றி செய்தாண்டி எல்லாத்துக்கும் போல சொல்லி கொண்டிருந்தா என்ன செய்கிறது? நல்லது செய்தால் நல்லது. ஒரு தமிழில ஒரு கல்வெட்டு அங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இது மகிழ்ச்சி தானே, சரிதானே. மற்றது அதே நேரத்தில் மயிலிட்டியிலையும் சரி, மற்றது மண்டதீவில் சரி, ஒரு அபிவிருத்தி திட்டங்கள் ரெண்டை கொண்டு வந்திருக்கிறார். இது நல்லது. அதே நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் தமிழக அரசியல்வாதிகளுக்கு. தமிழக அரசியல்வாதிகள் எங்களை வச்சுதான் அரசியல் செய்கிறது. ஈழத்தமிழர்களை வச்சுதான் ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாடு பெற்றுத் தருவோம், ஈழத்தமிழர்களுக்கு ஒரு முடிவை பெற்றுத் தருவோம் என்று சொல்லித்தான் இந்த வைகோவா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், முழு பேரும் எங்களை சொல்லித்தான் அரசியல் செய்கிறது. அதே நேரத்தில் சொல்லுவேனும், கச்சதீவை நாங்கள் திரும்ப பெறுவோம், இலங்கையிடமிருந்து கச்சதீவை திரும்ப பெறுவோம் என்று. கச்சதீவை கொடுத்ததே இந்திய அரசாங்கத்தில் இருந்த அந்த நேரம் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அந்த நேரம் ஒரு நெருக்கடி நிலையின் போது அந்த அணிசேரா மாநாடுகளில் உள்ள தலைவர்களை கூட்டி அதில் ஒரு ஆள் இலங்கை பிரதமராக இருந்த சிறிமாவோ பண்டாரநாயக்க இருந்தபடியால் அவருடைய அனுசரணை தனக்கு தேவை என்றதுக்காக கச்சதீவை இலங்கைக்கு தாரவாத்து தெல்லாம் என்று சொல்லி கச்சாத்திட்டு 1974ஆம் ஆண்டு அது கச்சாத்திட்டு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அந்த நேரம் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர் ஸ்ரீலஸ்ரீ கருணாநிதி அவர்கள். கருணாநிதியும் அந்த நேரம் வீராணம் என்ற ஒரு ஊழல்ல மாட்டுப்பட்டு சர்க்காரியா கமிஷனால பெரிய ஒரு அறிக்கை ஒன்று சர்க்காரியா கமிஷன் ஒரு அறிக்கையை விட்டிருந்தது. அதுல அவர் செய்த ஊழல்கள் எக்கச்சக்கமான ஊழல்கள் என்று சொல்லி அதுல இந்த வீராணத்தின் ஊழலும் வருகுது. அந்த ஊழலில் இருந்து தப்புறதா இருந்தால் அந்த நேரம் மௌனமாக இருக்கணும். தமிழ்நாடு மக்களுக்கு கிளர்ச்சியை உண்டாக்காத வகையில இந்த கச்சதீவு கொடுக்கறத நீங்கள் பார்த்து கொள்ளணும் என்று சொல்லி அந்த நேரம் இந்திரா காந்தி கேட்டதுக்கு அமைய மௌனமாக இருந்தவர் அந்த கருணாநிதி.
பிறகு வார காலங்களில் கருணாநிதியும் சொல்றார், கச்சதீவை நாங்கள் திரும்ப பெறுவோம், கச்சதீவுக்காக போராடுவோம். அந்த நேரம் திமுகவோட கூட்டணியில இருக்கிற காங்கிரசும் சொல்லும் கச்சதீவை மீளப்பெறுவோம். கொடுத்ததே காங்கிரஸ் கட்சி. அதே போல இப்ப நடிகர் விஜய் அவருக்கு இந்த சினிமாவிலிருந்து தான் ஒரு கடைசி நேரம் வயசு 50க்கு மேலேயா போயிட்டது. இந்த நேரத்திலே நீ தனக்கு ஆதரவில்லை, சான்றுகள் குறைகிற நேரத்திலே ஒரு அரசியல் தலைவர் ஆகிடுவோம், சிலவளை நினைக்கிற சிலவளை முதலமைச்சர் ஆகிடுவோமோ என்று சொல்லி கனவு காண்றதான. அதெல்லாம் நடக்காது. கனவு காண்றது, கனவு கண்டு இந்த முறை எலெக்ஷன்ல நிற்கிறார், தேர்தலில் நிற்கிறார். தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி ஒரு கட்சியை வச்சு கொண்டு நிற்கிறார். மக்கள் கொஞ்சம் இருக்கணும் அவருக்கு ரசிகர்கள். அந்த ரசிகர்கள் அவ்வளவு பேரும் சேர்ந்து வாக்களிச்சு அவரை முதலமைச்சர் ஆக்க முடியாது. அது முன்னேறு காலத்திலே அப்படியெல்லாம் எம்ஜிஆர் காலத்திலே, ஜெயலலிதா காலத்திலே இருந்தது. இதெல்லாம் இனி என்னதான் என்னதுக்கால பூந்தாலும் வராது, முடியாது. ஆனால் அவர் நினைக்கிறார், இப்ப tamil மக்கள்கிட்ட வாக்கு பெறணும்டா, கச்சதீவை திரும்ப பெறுவோம் என்று சொல்லி கச்சதீவை திரும்ப பெற்று தரவோம் என்று சொல்லி நரேந்திர மோடிக்கு ஒரு அறிவித்தலை கொடுக்குறார், ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாராம். அப்படி கொடுக்கைகளை தான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இது காதில் கேட்டுக்கு, இது எங்கட நிலமப்பா, எங்கள் நாங்கள் விலைக்கு வாங்கின மாதிரி அந்த நேரம் கச்சா திட்டம் எல்லாம் வேண்டியாச்சு, இது 50 ஆண்டுகளாக போயிட்டுது, இதை திருப்பி தரலாம்னு சொல்லி நடக்க இங்கே வேற நான் வந்துட்டு போறேன்னு சொல்லி போட்டு அவர் கச்சதீவுக்கு நேற்று போய் ஒரு 2 மணித்தியாலம் அங்கே நின்று போட்டு திரும்பி வந்துட்டார். இதுக்கு ஒரு வரலாறு சொல்றேன்னு சொன்னால் 1800களில் 18ஆம் நூற்றாண்டில் என்று நினைக்கிறேன். அந்த நேரம் ரஷ்யாவினுடைய ஒரு நிலப்பரப்பா இந்த அலாஸ்கா அந்த மாநிலம் இருந்திருக்குது. அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாநிலம் அந்த நேரம் ரஷ்யாவினுடைய சொத்தாக இருந்திருக்கு. அப்படி இருக்கைகள அது ஒரு கடல் பிரிஞ்சு அது அந்த நிலப்பரப்பு வந்து அமெரிக்காவோட சேர்ந்து இருந்திருக்குது அலாஸ்கா. ஆனால் அது ரஷ்யாவுக்கு சொந்தமான மாநிலமாக இருக்குது. இன்றைக்கும் அந்த மாநிலத்துல ரஷ்ய மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லினும், அப்ப அந்த மாநிலத்தை இந்த கடல் கடந்து அங்கால போக முடியாது, இது போக்குவரத்து எல்லாம் கிடைச்சல். ஆனபடியால் அமெரிக்கா அதை நிர்வகிக்கட்டும் என்று சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்காவிடம் அந்த அலாஸ்கா மாநிலத்தை ரஷ்யா விட்டுட்டுது. இன்றைக்கு இத்தனை ஆண்டுக்கு பிறகு போய் கேட்கலாமோ, அது எங்கட தான் மாநிலம், tamil அங்க ரஷ்ய மொழி பேசுகிறார்கள் இருக்கணும் என்று கேட்க முடியுமா? இதே மாதிரி தான் நடக்காத விஷயத்துக்கு தான் எங்களுடைய ஆட்கள் அரசியல்வாதிகள் கதைக்கிறோம். நடத்த முடியாத விஷயத்தை தான் தூக்கி வச்சிருப்போம். இங்க சுமந்திரனா இருக்கட்டும் மற்ற அரசியல்வாதிகளா இருக்கட்டும், எது நடத்த முடியாதோ அதை வச்சுக்கொண்டு எங்களோட மக்களை ஏமாத்தி பிழைக்கணும் என்றதுதான் இந்த அரசியல்வாதிகளுடைய நோக்கம். அதே எல்லாத்தையும் தவிடு பொடியாக்குற மாதிரி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துல போய் அவ்வளவு அபிவிருத்தி திட்டங்களை செய்து போட்டு இன்றைக்கு முல்லைத்தீவுல போய் முல்லைத்தீவு அபிவிருத்தி திட்டங்கள்ல கணக்கு விவசாய பிரச்சனைகள், தென்னை மர வளர்ப்பு, இப்படியான கணக்கு அபிவிருத்தி திட்டங்கள் அங்குரார்ப்பணங்களை செய்து போட்டு நிற்கிறார். சில வேளையில அதையோட முடிச்சு போட்டு செம்மணிக்கு போய் வர்றாரோ தெரியல. செம்மணியே கட்டாயம் அதை பார்க்கணும். செம்மணியை போகும் பொழுது அன்றைக்கு மட்டும் ஒரு 9 எலும்புக்கூடுகள் நேற்று கிண்டுபட்டிருக்கு. அதனுடைய அது கருத்தில் எடுக்காமல் விட்டிருக்க மாட்டார் ஜனாதிபதி. ஆனாலும் இது என்ன செய்கிறார் என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்துல போய் நல்ல நல்ல அபிவிருத்தி திட்டங்களை செய்து போட்டு வந்துட்டார் ஜனாதிபதி. ஆனபடியால் இந்த அரசியல்வாதிகள் குழப்பாமலுக்கு பொறுத்திருந்து ஜனாதிபதி அடுத்த நடவடிக்கை என்ன செய்கிறார் என்று பார்த்து நல்லது இல்லை என்று பார்த்தால் கூடாது என்று இருந்தால் நீங்கள் குரலை கொடுங்கோ, சத்தம் போடுங்கோ, போராட்டம் நடத்துங்கோ, நல்லதுதான் என்று சொல்லி இன்றைய செய்தியை முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். பெல் ஐக்கானை அழுத்தி விடுங்கோ, உங்களோட கொமெண்டுகள் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.